அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள்! மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்! ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள்! அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர்! தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்! ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்!
கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்வு கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய திரு அவையானது இன்று நமக்கு ஒரு திருப்பாடலை தியானிக்க கொடுத்திருக்கிறது. அதனுடைய பல்லவி, அனைத்து உலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். இந்த சங்கீதமானது இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பாக பார்க்கப்படுவதில்லை. மாறாக அனைத்து உலக மக்களையும், இந்த உலகிலே ஆண்டவர் இயேசுவினுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த திருப்பாடல் வழியாக அவரை இன்னும் அதிகமாக போற்றி புகழவும், தந்தை கடவுளையும் தூய ஆவியானவரையும் வாழ்த்தி புகழ்வதற்காக இந்த புகழ் பாடல் பயன்படுகிறது. இது நமக்கு மட்டுமான புகழ் பாடல் அல்ல, மாறாக இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் தங்களது வாழ்க்கையிலே அடைந்த நன்மைத்தனங்களை நினைத்து ஆண்டவரை புகழ்ந்து பாட ஒரு அழைப்பு விடுக்கிற பாடலாக இது இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த புகழ் பாடலை நாம் சிந்திக்கின்ற போது, இதன் பின்னணியை பார்க்கின்ற போது, இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலே தங்கள் வாழ்வே முடிந்து விட்டது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது ஆண்டவர் அவர்களை அருமையாய் மீட்டு அவர்களுக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கிறார். அந்த எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்டிருந்த போது அதை மீண்டும் அவர்கள் கட்டி எழுப்பி புதுப்பித்து ஆண்டவருக்கு ஒரு நன்றி செலுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த பின்னணியாக நாம் பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டிருந்த மக்களை மீட்டு வந்த ஆண்டவர் அந்த எருசலேம் ஆலயத்தையும் அவர்கள் வழியாக புதுப்பித்து அந்த மக்கள் அவர்களது நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு தருணமாகத்தான் இதனுடைய பின்னணி இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் பல சூழ்நிலைகளிலே முடிந்து விட்டது, நான் வீழ்ந்து விட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற போது ஆண்டவருடைய கரம் நம்மை தூக்குகின்றது, நம் கண்ணீரை துடைக்கின்றது. அந்த நேரங்களிலெல்லாம் நாம் ஆண்டவரை போற்றவும் புகழவும் அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய இந்த திருப்பாடல்களில் சில சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பரியுங்கள், வழிபடுங்கள், திருமுன் வாருங்கள், உணருங்கள், திருவாயில்களில் நுழையுங்கள், போற்றுங்கள். இந்த சொற்கள் எல்லாம் ஆண்டவரை நாம் மீண்டும் மீண்டும் சிந்திக்க அழைக்கப்படுகிறது. ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களை நினைத்து நன்றி கூற நம்மை அழைக்கிறது. ஆண்டவரை ஆர்ப்பரித்து ஆரவாரத்தோடு புகழ அழைக்கிறது. ஆண்டவரோடு திரு குழந்தைகளாக அவரது திருமுன் நின்று ஆண்டவருடைய திருவாயில்களில் நுழைந்து, அவரது தேவாலயங்களில் நுழைந்து அவரை பற்றி பிடித்து அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி செலுத்த இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உணருங்கள் என்கின்ற வார்த்தை. இதோ ஆண்டவர் அனுதினமும் நம்மை காத்து வருகிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன், உன் பெயரை பொறித்து வைத்திருக்கிறேன், நான் உனக்கு தேவனாக இருக்கிறேன், நீ எனக்கு மகனாக இருக்கிறாய் என்று ஆண்டவர் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நம்மை பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார், அன்பு செய்கிறார். உண்மையாக தாயாக தந்தையாக இருந்து நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவரது நன்மைத்தனங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் அவருக்கு நன்றி கூற மறந்து விடுகிறோம். அதற்காகத்தான் இந்த திருப்பாடலிலே ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய திருவாயில்களில் நுழையுங்கள். ஆண்டவரது திருவாயில்களில் நுழைந்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஒரு நாளிலே 24 மணி நேரம் நமக்கு இருக்கிறது. அந்த 24 மணி நேரங்களில் ஆண்டவருக்கு நாம் எத்தனை மணி துளிகளை நன்றி செலுத்த கொடுக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார், ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். அவரது பேரன்பு நம் தலைமுறை தோறும் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து நன்றி செலுத்த வேண்டும். பாவத்தின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியிலும் இயலாமையிலும் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை வழிநடத்துகிறார், அன்பு செய்கிறார். ஆனால் நாம் ஆண்டவரை திரும்பி நோக்குகிறோமா, நன்றி கூறுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். கண்களை மூடி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். எங்களை எந்நாளும் கரம் பிடித்து வழிநடத்துகிற தெய்வமே, பல நன்மைத்தனங்களால் எங்களை நிறைத்திருக்கிற நீர், நிறைவான ஆற்றலால் வழிநடத்துகிற நீர், எங்களை தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம். தெய்வமே, உமது வழிநடத்துதலையும் உமது இரக்கப் பெருக்கத்தையும் அனுபவித்த நாங்கள் அதை உணர்ந்து கொண்டு உமது திருவாயில்களில் உமது திரு ஆலயங்களில் வந்து நாங்கள் பல மணித்துளிகளை செலவு செய்யவும் உமது அன்பை மீண்டும் சுவைத்து உமக்கு நன்றி செலுத்துகிற மக்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.